கழிவுதடா அண்ணாலிங்க, கழிவுதடா அண்ணாலிங்க, எவன் கணக்கு பார்க்கிறானுங்க தாளந்த தாலிக்க கடலேறி. கழிவுதடா அண்ணாலிங்க, கணக்கு பார்க்கிறானுங்க தாளந்த தாலிக்க கடலேறி. யாருக்கு அரசாங்கத்துல?
வணக்கம்மா.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
எந்த குறைபாடும் இல்லம்மா.
குறை என்பது கிடையாது.
இல்ல, நீங்களா இருக்கும்போது எனக்கு ஏம்மா குறை வருது?
ஏன்னு சொன்னா அகத்துல இருக்க முகத்துல தெரியும்.
ஆ ஆமா.
ஒரு முகத்தை பார்க்கும்போது தெரியுமா இவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லி.
ம் ம் ஆமா ஆமா.
இந்த உள்ளத்துல நல்ல எண்ணத்தோடு இருந்தால் இந்த முகம் நல்லா மலர்ந்திருக்குமா?
எங்க வாத்தியாரும் நீங்களும் இருக்கும்போது எனக்கு என்னம்மா குறை?
ஐயா, என் பொதுவா உனக்கு எனக்குன்னு சொல்ல கிடையாது.
ஆமா.
இது பொதுவான ஒரு வார்த்தை.
ஏன்னு சொன்னா
இந்த உள்ளத்தில நல்ல எண்ணங்கள் தான் முகம் பார்க்கும்போது நல்லா மலர்ந்த முகமா சிரிச்ச முகமா இருக்கும்.
ஆமா
பல கஷ்டங்களையும் பல எண்ணங்களையும் மனதில் நினைத்து கொண்ட முகம் எப்படி இருக்கும்?
ஆமாங்க.
எப்படி இருக்கும்?
முகம் வாடி வாடி சோர்ந்த மாதிரி இருக்கும்.
சோர்ந்த மாதிரி இருக்கும். உன்னுடைய முகத்தை பார்த்தால் நல்லா தெளிவா இருக்கு.
ம்.
அதனாலதான் கேட்கிறேன், எந்த குறையும் கிடையாதுன்னு.
ஏன்னா ராமணி கண்ணு மூச்சு உத வாங்கினாலும் காலையில் சம்பளம் 1000 ரூபா 1500 ரூபா வருதுன்னா
வருது.
அது ஒண்ணு கோட்ரு.
ஒரு கோட்டர் வரையும்
கோட்ரு வரையும்
அதுலயே இரு நீனு.
இன்னைக்கெல்லாம் முன்னேற்றம் கொடுத்துட்டாங்க, சாப்பிட கொடுத்துட்டாங்க.
அதுலயே வேறு, அதுலயே வேறு. சரி, இந்த பக்கமா பேசுவதை நல்லா கவனமா கேட்கணும்.
ம். ஆ நானா?
கேட்டு தகுந்த முறையில் பதில் சொல்லணும்.
ஆமாம் சாமி.
அதுக்குத்தான் மந்திரி.
ம்.
தேவையான வார்த்தைகளை இதுக்கு முன்னாடி வந்தாங்களா அவங்ககிட்ட தான் பேசிக்கணும்.
ஆமா,
என்கிட்ட வச்சுக்க கூடாதுப்பா.
வணக்கம் சாமி.
சொல்லு.
நான் ஒரு பாட்டு பாட்டு வந்தேன். விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி அக்காம்பு அஞ்சிலங்கிறேன், உன்னை வைக்க போற நெஞ்சிலங்கிறேன்.
ம் ம்
இவன் அக்காம்பு அஞ்சில வைக்க போற குஞ்சிலங்கிறான்.
உன் வாயில இந்த வார்த்தை வரலாமா?
இவன் என்ன சொல்றான்?
சரி சரி.
டாவு டாவு டாவுடா சுருக்கு போட்டு சாவுடாங்கிறான். நான் யாருக்கு கேட்கறது?
நாடகக்காரன் நாட்டமூர் ஊரு திருத்துவது நாடகக்காரனா நாட்டமக்காரனான்னு சொல்றான்.
ம்.
நாடக பிள்ளைகள் வந்து நாடகம் நடித்தால் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை பத்தி 4 பேர் திருந்தணும். தவறான வார்த்தை நாடக பிள்ளை வாயில வரக்கூடாது.
என்னை பார்த்து தான் ஊருக்கு நாலு தெரிஞ்சுது.
அங்கிருந்து வரக்கூடாது. இங்கிருந்து வந்து பொம்பளை வேஷம் போட்டு வந்து உள்ளார இருக்கக்கூடாது. சர்மிளா அது என்ன அர்த்தம் அது?
அது என்னம்மா, அது என்னம்மா ஊமி ஊர்மலாம்
அப்புறம் ஊர்மிளா அது என்ன அர்த்தம்? அதெல்லாம் அந்த வேற பழக்கத்தை காட்டலாமா?
காட்டு.
காட்டக்கூடாது. புரியுதா?
நானா காட்டுறேன்? என்ன காட்ட சொல்றேன்னு
செய்யக்கூடாது.
அந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிற.
ஆனா பொறுக்க
சரி மந்திரி, நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுக்கா.
மாவட்டம். ஆமா.
இது என்ன கிராமம் தெரியுமா?
மாத்தூர்
மாத்தூர் என்றால் மச்ச நாட்டுக்கு சமத்துவ நாடு.
நாடு.
நமக்கு தாய் கிராமம்.
ஆமா, நமக்கு தாய் கிராமம்.
யாருக்கு? ஆமா. எந்த ஒரு நாடக பிள்ளைகள் வந்தாலும் முகம் சோர்வது கிடையாது.
இல்ல,
சிரிச்ச முகத்துடன் அனுசரிப்பு கொடுத்து சாப்பாடு கொடுத்து நல்ல முறையில நாடகம் நடத்துங்கப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம் இந்த கிராமம்.
ஆமா, பழையப்பட்டணம் தாய் கிராமம்.
பக்கத்துல பழையப்பட்டினம், நமக்கெல்லாம் தாய் கிராமம். அப்படி இந்த மாத்தூர் நகரத்திலே எதற்காக இன்று நாடகம் வைத்திருக்காங்க தெரியுமா?
ம். எங்க அம்மா
யார் சார் செவிலி காட்டி அடிச்சு போடுவேன்.
அங்க பாரு, இங்க என்ன பாரு.
என்னை பெற்ற தாய் தரப்பாக்கியம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு இறுதி சடங்கு.
ஆமா, இறுதி சார்
ஆமா
இறுதி சடங்குன்னா இருந்தால் மோட்சம்.
விடிந்தால் மோட்சம்.
ஆமா
ஆமா
அதனால ஈமச்சடங்குன்னு சொல்வார்கள், கர்மகாரின்னு சொல்லுவாங்க, மோட்ச விளக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, இறுதி சடங்கும்பாங்க.
இது பலவிதமா பேசுவார்கள்.
ஆமா, மோட்சம்.
விடிந்தால் அம்மாவுக்கு மோட்சம். அதனால அம்மாவுக்காகத்தானே ஓர் இருபது தாம்பலம் கொடுத்து நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டத்தை சேர்ந்த புது உச்சிமேட்டை சேர்ந்த நம்ம ஜமாவின் தலைவர் இருக்கிறாரு ஐயா பாஞ்சாலி ஈர்ந்தெடுத்த குமாரன் ராஜேந்திரன்.
ஆமா. ஆ ஆமா ஆமா ஆமா, ராஜேந்திரன்
அவருடைய தலைமையில் நம்ம குழுவெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறோம். நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அஜாக்கிரதை விட்டு போட்டு உஜாரா பதில் பேசுவாயா?
வந்திருக்கிறோம், பேசுவோம்மா.
ஒரு மனிதன் இந்த பூமியிலே பிறக்கிறோமானால் பிறப்பென்று ஒரு நாளைக்கு மனிதன் பிறந்து விட்டால் அவனுக்கு இறப்பென்று ஒரு நாளைக்கு உண்டு.
ஆமா, உண்டு உண்டு,
ஆமாம்.
பிறக்கிறவன் இல்லையா அந்த பூமியில யாரும் வாழ்வது கிடையாது.
ஒருத்தரும் கிடையாது.
எவனுமே வச்சிருக்கிறதும் கிடையாது, இருக்கிறது எடுத்துட்டு போறதும் கிடையாது.
ஆமா, இல்ல இல்ல, பெத்தோடு கட்டணம் தூக்கிட்டு போறோமா?
சேர்த்து வைக்கிற பொருள் எடுத்துட்டு போறோமா? சம்பாதிக்கிற பொருளை கொண்டுகிட்டு போறோமா? பொன் பொருள் ஆடு வியாபாரம் தன தானியம் மாடா மாளிகை கோடாபுரம் சொல்லக்கூடிய பொருளை சேர்த்து வைத்திருந்தாலும் சரியே.
ஆமா.
நாம யாரு ரெண்டு பேரும் பாப்பா தலப்பா கம்முனு குதிரை சொட்டதால
எப்பா கொஞ்சம்
ஆ சரி சரி.
வண்டியில பாதி மயிரில் கத்திரி விடியாரு. ஏன் சொல்ல வந்தனா, இந்த பூமியிலே ஒரு பொருள் நமக்கு சொந்தம்னு சொல்வதற்கு எதுவுமே கிடையாது.
வலு வந்து இல்ல இல்ல.
மனிதன் பிறந்தான், சில காலம் இருந்தான், பிறகு மறைந்தான்.
ம், இருந்தான் மறைந்தான், ஒண்ணும் இல்லை.
அப்ப என்ன நமக்கு சொந்தம்? மண்ணோடு மண்ணிலே அழி குழிந்த ஜென்மம் மானங்கட்ட ஜென்மம், மதிகட்ட ஜென்மம், பாவி ஜென்மம், பழிகார ஜென்மம், மீனை விட மோசமான நாட்டம் பிடித்த ஜடம் இந்த ஜடம்.
ஆமாங்க. ம், ஆமா ஆமா
அப்ப மண்ணுக்கு சொந்தமானது உடம்பை தவிர ஒருவனை ஒருவன் நம்ம ஒரு மனிதன் நல்லா படுத்து யோசித்து பார்த்தால் ஒருவருக்கு ஒருவர் இந்த பூமியில சண்டையே கிடையாது.
ஆமா. ஆ இல்ல
அதுக்குதான் என்ன சொல்றா, நீ பிறந்ததுல இருந்து ஒரு நாள் ஒரு நாள் போகிறதே அது உனக்கு தெரியுதா?
இல்ல, நாலுங்க.
அதான் கழிவுதாடா நாள். இங்கே நாள் போய்கிட்டே இருந்தாலும் யமன் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அங்க.
ஆமா, அங்க அங்க
யமன் கணக்கு பார்க்கிறான் அங்கே. அந்த காலன் வந்தால் இங்கே கடலியது.
கடை ஏறி
இந்த உலகத்திலே ரெண்டு ஆளு அஞ்சு வாங்காத ஆள் இருக்கிறான். யாரு சொல்லி பார்க்கலாம்?
இருக்கிறான் இருக்கிறான்.
சொல்லி நீ சொல்ல
நான் ஒண்ணு, அவர் ஒண்ணு தான். இல்லையா? கட்டைக்காரர் நான்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
யாரு தெரியும் சொல்லு.
அரிச்சந்திர வீட்டு, அரிச்சந்திர ஒண்ணு, அரிச்சந்திர வீட்டு எதுக்கால வீட்டுக்காரன் நாங்கள் ரெண்டு பேர் தான்.
நிமிடி சில்லற காட்சி காலேஜ் தெரியல.
ஆமா.
கூலி போயிறாங்க.
அந்த ஆளால நீ
ம்,
பள்ளத்துல
காய்ச்ச வாங்கிட்டு போய் பள்ளம் வெட்டி இருந்து கூட தெரியுது, பொத்துல போய் குஞ்சில.
பாத்துல விழுந்துட்டாங்க.
நான் பழத்தில் வீந்தேன். அந்த அம்மா சுண்ணாம்பு டப்பா போட்டு எனக்கு சொல்லிட்டு எனக்கு நான் கண்ணை தெரியல போய் பழத்தில் வீங்கிறேன்.
சுண்ணாம்பு தழை பார்த்து.
லஞ்சம் வாங்காத ஆள் ரெண்டு பேருன்னு சொன்னேன்.
ஆ ஆ,
ஒரு ஆளு சனி பகவான். சனி பகவான் பிடிச்சிட்டா அவனை சாமானியமா விட போது 7.5 சனி பிடிச்சா உட்கார வச்சிருவான்.
7.5 வருஷம் முடிஞ்சா தான் விடுவான்.
எப்பேற்பட்ட நீ எவ்வளவு லட்சாதிபதியா இருந்தாலும் நான் ஆட்டி படைச்சு வச்சிருவான்.
நான் 10,000 ரூபாய் காசு தரேன், என்ன விடுவானா?
விட போறது கிடையாது.
இல்ல.
அது போல யமதர்மனுடைய கணக்கானது முடிந்து போய்விடுச்சானா அன்னைக்கே உன்னை பிடிச்சிருவான்.
ஆமா, குடிச்சிருவான்.
அம்மாவுக்கு நேரம் வந்து கொண்டு போயிட்டான்.
ஆமா,
அது போலத்தான் கழிவுதடா நாள் இங்கே எவன் கணக்கு பாக்குறான் இங்கே அந்த காலன் வந்தால் இங்கே கடன் ஏது, நீ பணமே கொடுக்குறாலும் எமன் உன்னை விட்டு போறது கிடையாது.
இப்ப அவங்க பிள்ளைங்க கிடையாது. ஐயோ, இப்ப உங்க மகன் 3 பேர் இருக்காங்க.
ஆமா,
10,000 பணம் தரேன், எங்க அம்மா வீடுன்னு ஒரு 10 வருஷம் இருந்து கேட்டா விடுவானா?
முடியவே முடியாது. அது மட்டும் கிடையாது ஐயா. பொக்கமகி பொறிமாவு, பொக்கமகி பொறிமாவு, அங்க போகிறதா பகலாவி முட்டையில வருதாவி தினமேதி. பொக்கமகி பொறிமாவு போகிறதா பகலாவி முட்டையில வருதாவி தினமேதி. ஒரு மனிதனுடைய உயிர் எப்படி போகுது தெரியுமா?
ஆ,
நீ எம்மா தான் வச்சிருந்தாலும் ஒரு எந்த நேரத்துல உன் உயிர் போகுதுன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
பல்லு இருக்கிற வாய்க்கு நல்ல வாயின்னு சொல்லுவாங்க, பல்லு இல்லாத வாய்க்கு பொக்க வாயின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஓலை வாய் பக்கம்
பல்லு இருக்கிற வாயில நீ எதை போட்டு சாப்பிட்டாலும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
பல்லு இல்லாத வாய் மாவு பொருள் மட்டும் தான் சாப்பிடுவாங்க.
ஆமா
ஒரு பொறி மாவு பொடிச்சு பல்லு இருக்கிற வாயில அள்ளி போட்டா இந்த பல்லோடு பல்லு தேங்கிக்குமா, வெளியில வராதான்.
ஆமா,
பல்லு இல்லாத வாயில அள்ளி போட்டா என்ன செய்யும்?
பூத்து பூத்துன்னு வெறும் காத்தா ஓடி வந்துடும், புகை ஓடுற மாதிரி.
அவ்வளவு நேரம் தான் உயிர் அந்த புகை வருத, அவ்வளவு நேரத்துக்குள்ள ஒரு மனுஷன் உயிர் பிரிந்துருமா.
ஆ, பிரிஞ்சிடும்.
அதான் பக்கமகி பொறிமாவு போகுதடா பகல்ராவு.
பகல் ராவு
நீ பிறந்ததுல இருந்து பகலும் ராத்திரியும் போய்கிட்டு தான் இருக்குது.
போயிட்டு இருக்கு.
ஒத்தையிலே வரு சாவும் திடமேது. எந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போதோ, படுத்திருக்கும் போதோ, நின்னுகிட்டு இருக்கும் போதோ, தூங்கிட்டு இருக்கும் போதோ உன் உயிர் போதுன்னு உனக்கே தெரியாதான்.
தெரியாது.
காய திருமண் ஓடிய இந்த காய திருமண் ஓடி இது காத்தி சேருமின் ஓடி கடவழிக்கு ஒன்னாடி துணையாரி. காய திருமண் ஓடி இந்த காத்தி சேருமின் ஓடி கடவழிக்கு ஒன்னாடி துணையாரி. காய திருமண்ணோடி காத்தி சேருமின் ஓடி கடவழிக்கு ஒன்னாடி துணையாரி. அருமையா எழுதியிருக்காங்க இந்த பாட்டை. ஒரு மனிதன் பிறந்தான், இருந்தான், மறைந்தான், மூணு வாழ்க்கைன்னு சொன்னானே.
ஆமா.
காயத்திரு மண்ணோடு இந்த காத்து சேருவினோடு உன் சுவாச ஒன்னை விட்டு பிரிந்த உடனே இது காற்றோடு காற்றா மேல போய் கலந்துருது.
ம், என்னோடு பறந்துருச்சு.
அது தனியா போக கிடையாது.
ம்,
காயத்திரு மண்ணோடி இந்த காத்து அங்க போனாலும் இந்த சடலத்தை என்ன செய்யறாங்க?
ஆ, ஆமா.
மண்ணுக்கு போயிருது. அதான் காயத்திரு மண்ணோடு இந்த காத்து சேரு மின்னோடு கடவழிக்கு ஒன்னோடு துணையாறு.
ம், துணையா.
கடைசி நேரத்துல சுடலைக்கு நம்மளை கொண்டு போகக்கூடிய நேரத்துல எந்த பொருளுமே நம்ம கொண்டுகிட்டு போறதும் கிடையாது, எடுத்துக்கிட்டு வந்ததும் கிடையாது.
ம், இல்லை இல்லை,
அப்போ ஏதாவது சொந்தமா?
எதுவும் சொந்தம் இல்லைங்க.
அதுக்குதான் என்ன இருக்கா, ஒழிந்ததடா பொய் நாடி, இது ஒழிந்ததடா பொய் நாடி, நீ உழைத்ததெல்லாம் வீண்பாடி, உமையிலே கனவில் கேட்டு இது உலகாசைய.
உழைந்ததடா பொய் நாடி, நீ உழைத்ததெல்லாம் வீண்பாடி, ஊமையிலே கனவில் தேடி உலகாசைய. உழைந்ததடா பொய் நாடி, நீ உழைத்ததெல்லாம் வீண்பாடி, ஊமையிலே கனவில் தேடி உலகாசை. ஒழிந்ததடா போய் நாடு, நீ கண்ணை மூடிக்கிட்டுனா இந்த உலகத்துல என்னங்கிறது அதுக்கு முன்னாடி தெரியாது.
சரி.
அக்கா, இந்த மாதிரி,
ஏக்கோ
என்ன
என்னக்கா?
இல்ல இல்ல, டீ
டீ தரேன், டீ தான் வீட்டுக்கு போட்டாங்க.
வாங்க. ஒழிந்ததடா போய் நாடு, கண்ணை மூடிக்கிட்டா ஏதாவது தெரிய போதா?
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும்
நீ இது நாள் வரைக்கும் உழைத்ததெல்லாம் வீண்பாடு, நீ அம்மா சம்பாதிச்சு வச்சால வீண்பாடு தான்.
வழிபாடு தூக்கிட்டு போகிறோம்.
ஊமையிலே கனவில் கேடி இது உலகாசை.
உலகாசை
மனிதனுடைய வாழ்க்கை போறான் ஊமையன் கனவு கண்டான்னு யாருக்கிட்ட சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமா? கேட்டா
ஆமா, ஊமையினுடைய கனவு போலதான் மனிதனுடைய வாழ்க்கையா.
புரியாது. ஆமா
அப்படி காலபதி அடைந்த தாய்குலம் இருக்கிறது.
ஆமா.
அம்மா பேர் என்ன சொன்னீங்க?
தனபாக்கியம்.
தனப்பாக்கியம். அருமையான பேரு.
யா தனம் தனம்.
தனம் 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 தான். தனபாக்கியம் அம்மா நான்காமதி அடைய வேண்டும் என்றாக நின்று நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
இதுநேரம் வரைக்கும் வார்த்தைகள் எல்லாம் போகட்டும்.
போட்டோம்.
என்று சொன்னா ஒரு மனிதனுக்கு மனதிலே பல வியாக்கள் இருந்தாலும் அவன் கடைசி வரைக்கும் இந்த ஈடற முடிய உடம்பே அப்படிதான் போயிடும்.
ஆமா.
ஐப்பசி மாசத்துல இருந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்.
ஆ
புரியுதா?
ஆமா.
எந்த மாசத்துல இருந்து?
ஐப்பசி மாதம்.
ஐப்பசி மாசத்துல இருந்து தீபாவளி எனக்கு என்னன்னு தெரியாது, பொங்கல் என்னன்னு, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை ஆகி போயிடுச்சு. அதெல்லாம் நினைச்சு நினைச்சு ஒவ்வொன்று நினைக்கும் போது தான் சாப்பிட ஒரு வேளை சாப்பிட்டா ஒரு வேளை சாப்பிடாத இருக்கிறதால தான் உடம்பெல்லாம் இப்படி போச்சு. வந்த உடனே எல்லாம் கேட்டாங்க, ஏன் உடம்பு ரொம்ப இழப்பா இருக்கு இழப்பா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
புரிகிறதா? ஒரு மனிதன் என்ன முறையில நடந்துகிட்டா ஒரு மனிதன் உதவி செய்ய தெரியுமா?
ஆ
நான் இந்த ஊர்ல நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது நான் இப்படி செல்லு எடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அதை பார்த்துட்டு அன்னைக்கே சொல்லிட்டு போனாப்ல, வடநாட்டில் இருக்கிறாரு அருமை சகோதரர் சத்யராஜ்.
ஆ ஆமா.
அங்கிருந்து எனக்கு அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் அங்கிருந்து எடுத்து கொடுத்து அனுப்பிவிட்டுருக்காரு.
ஆ
எனக்கு எடுத்து கொடுத்து அனுப்பிவிட்டு, அண்ணா இந்த மாதிரி வீட்டில் இருக்கு, நீ ரொம்ப நேரம் கையால் எடுத்துக்கிட்டு இருக்க வீடியோ கையை வலிக்கும், நான் ஸ்டாண்டு ஒன்று வாங்கி கொடுத்து அனுப்பிட்டுருக்கிறேன், அதை வாங்கிக்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னார்.
ஆமா ஆமா.
அப்புறம் வந்ததையும் அப்பாவை பார்த்தேன், பீரோவில் வச்சிருக்கேன், காலையில் எடுத்து கொடுக்குறேன்னு இருக்காரு. எதுக்காக எடுத்து கொடுக்குறாங்க?
எதுக்கு?
ஒரு மனிதனுடைய பாசம், அன்பு.
அன்பு அன்பு அன்பு.
அதனால தான் சொன்னது நமக்கு தாய் கிராமம்னு.
அதாவது ஒரு கல்லுல அன்புன்னு எழுதினா சித்திரம் வரைஞ்சா அந்த கல்லு உடஞ்சி தரமட்டாகிற வரைக்கும் அந்த அன்பு அழியாது.
இந்த ஊரும் அழியாது அழியாது. அது போல இந்த மாத்தூர் கிராமமும் பக்கத்துல பழைய பட்டணத்தையும் நம்மளால என்றும் மறக்க முடியாத ஒரு கிராமங்கள்.
ஆமா ஆமா. மறக்க முடியாது. ஆமா.
புரிகிறதா? அப்படி சரி பேசலாமா?
ஆ வேண்டாம்
வீணாத வார்த்தைகள் பேசிக் கொடுத்தா போதாது. காமாதி அவனுக்கு கற்பனை தமிழ்நாடு வந்த பொழுது நான் யாரு, என் பேர் என்ன, என் விளக்கம் என்ன தெரியுமான்னு கேட்கிறேன்.
அம்மா. கொடையூர் குமராஜ் எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும், அது தெரியும் ஐயா.
அதை சொல்ல வேணாம். இந்த வேலை என்ன வேலை சொல்லுங்க.
சொல்லிட்டா?
ஞாபகம் மாமா, நான் வந்தடி வந்தர்களே, அந்த மாநிலத்து மைந்தர்களே, அந்த மாநிலத்து மைந்தர்களே, நான் கண்ணால ஜாட காட்டியே, நான் கண்ணால ஜாட காட்டி காசு வாங்கி காசினானே, காசினானே நல்ல வேசினானே, காசினானே நல்ல வேசினானே, கண்ணை காட்டி காசு வாங்கும். புரிந்ததா?
என்னமா சொன்னா அந்த சாடை காட்டி காசு வாங்குற காசு செய்யற.
ஏ டாபரு, ஏ டாபரு, ஏ டாபரு, ஒடியா யாதவா.
ஓ நானா முடியாதுங்கிறேன். அப்புறம் பாருண்டா
இச்சுப்புடும் பீச்சு.
ஊத்து, என்ன ஊத்துங்க.
முறிச்சு முறிச்சு விடுவேன்.
யாதவா, டாபரு மாமா, டாபரு மாமா,
கிச்சு கிச்சு அந்த
கிச்சிக்கிட்ட சம்பளம் அப்படின்னு இந்தாண்ட வந்தா யாரை வந்து அந்தாண்ட போய் சாப்பிடுமாமாங்கிட்டு. ஏய் என்ன கொண்டாட்ட ஒத்த போல என்ன
என்னை யார் என்று உனக்கு விலக நன்றாக புரியவில்லையே.
பலார் பலார்னு கொடுப்பேன்.
என்னை யார் என்று தெரியுதா?
யார் நீ?
நல்லா என்ன உற்றுப்பார் ஐயா.
வா இல்ல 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 உருவிட வேட்டை.
ஏய் ஏய் ரெண்டு விதமா தெரிஞ்சு சொல்றாங்க. ஒரு நேரம் பார்த்தா பெண்ணா தெரியுது, ஒரு நேரம் பார்த்தா அந்த 80 ரூபா பகவானே வந்து நிக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா தெரியலையா? சீதரமுகட்ட கோலநாமர் வந்தேன். சீதரமுகட்ட கோலநாமர் வந்தேன். தேவாதி தேவன் சிந்தையாய் வந்தனே நந்த கோபாலன், சிந்தையாய் வந்தனே நந்த கோபாலன். பாவி கடித்தானே பாண்டவரை கொல்ல எண்ணி, பாண்டவரை பாதுகாத்தனே பரந்தாம மாயன், பாண்டவரை பாதுகாத்தனே. யாதவா,
பகவானே வணக்கம் சுவாமி.
பார்த்தீரா?
பெண்ணுன்னு உங்கள்கிட்ட தவறா பேசிட்டேங்க.
இப்ப புரிந்தீரா?
ஏன் உனக்கு இந்த அவதாரம்? ஏன் இப்ப பெண்ணா வந்திருக்கிறீங்க?
ஓ, அதை கேட்கிறாய்.
ஆமா,
நமக்கோடி நாராயணனா இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதி திருப்பதி மலையில அமர்ந்திருக்கக்கூடிய பகவானாகப்பட்டவர் ஒரு பெண் உருவத்தில் வந்திருக்கிறாய், ஏன்னு கேட்கிறாய்.
பணக்கார சாமி, பணக்கார சாமி ஏன் பெண்ணா வந்திருக்கிற?
இப்ப இந்த விளக்கத்தை உனக்கிட்ட நன்றாக தெரிவிக்கின்றேன்.
சொல்லுங்க. என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்ல.
ஏனென்றால் இந்த பூலோகத்திலே மானிட ஜென்மத்திலே ஒரு மனிதன் என்னுடைய பக்தனாகத்தன் ஒரு வாழ்ந்து கொண்டிருந்தான். வீரமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய வீரவர்மன்.
வீரவர்மன்.
தினதுர்வாசனார் தினமோ நாராயணா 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 என்று என்னை துதித்துக் கொண்டே இருக்கக்கூடிய வழக்கம்.
ஆனால் ஒரு நாள் தனத்தில் நம்ம மேல் இவ்வளவு பக்தியோடு இருந்து கொண்டிருக்கிறானே, இவனிடத்தில் நம்மளுடைய திருவிளையாட்டை நம்ம கொஞ்ச நேரம் காட்ட வேண்டும் என்று என் மனதில் நினைத்து
ஆ
ஆமா.
பரிசோதனை செய்யணும்.
அவன் மனைவியாகிய வேதவள்ளி அழைத்து நந்தவனத்துக்கு சென்று மலர் எடுத்துக் கொண்டு வந்து நமோ நாராயணனுக்கு பூஜை செய்வேன் என்று அனுப்பி வைக்க, அந்த நேரத்திலே நான் என்ன செய்து விட்டேன் தெரியுமா? நான் ஒரு சர்ப்பமாகத்தன உருவத்தை எடுத்து அவன் மனைவியை தீண்டியது நானே.
சரிதான்.
ஓ, நம்ம தவறிட்டாங்க. உங்க வேலை தான் இது, ஒரு சூச்சி.
ஆமா.
அந்த நேரத்தில் இந்த படுபாவி வீரவர்மன் என்ன தெரிவித்திருமா? சண்டாள தெய்வமே, படுபாவி தெய்வம், உன்னை நான் தினந்தோறும் நாடு தினம் பூஜை செய்து கொடுத்தனே, என் மனைவி இப்படி இறந்து போயிட்டாலே நீ சாமியா கல்லாகி நீ 7 வார்த்தை பேசிக் கொண்டிருந்தார்.
பேசுவான் பேசுவான்.
அதையும் பொறுத்துக் கொண்டேன்.
ம்
திருமாவளுக்கு 2 பிள்ளைகள் பிறந்ததல்வா?
ஆமா.
சந்திரவதனன் சந்திரவதனில் ஒரு ஆண் பிள்ளையை பெண் பிள்ளையை பிறந்து அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து பாடகை சேர்க்கக்கூடிய நேரத்தில் வாதியாராக ஒரு உருவமோ சட்டாம்பிள்ளையாக ஒரு உருவமோ 2 உருவத்தை எடுத்து தாயில்லாத பிள்ளையை தருதல் என்று தலையில கொட்டினேன்.
அந்த அடித்து வத செஞ்சதுதான் நீங்கதான் ரெண்டு பிள்ளைகள.
ஆமாம் ஆமாம்.
ஏய்
அப்படி அடித்த உடனே அந்த பிள்ளைகள் இரண்டு மாதத்தான கோடு கோடு எழுதி கொண்டு தந்தையாரிடத்தில் சென்று, அப்பா பாடகஜாலைக்கு படிக்க சென்ற இடத்திலே சட்டாம்பிள்ளையும் வாதியாரு பாடகஜாலையை விட்டு சென்று விட்டார். சட்டாம்பிள்ளை ஆனவன் தலையிலே படிக்க தெரிந்த பிள்ளை அல்லவா, தாயில்லாத பிள்ளையை தருதலை என்று என் தலையிலே கொட்டினார். இனிமேலுக்கு தாய் இல்லாமல் உலகத்தில் நாங்கள் வாழப்போவது கிடையாது.
கிடையாது.
வாரி முடிப்பதற்கும் எங்களுக்கு சீவி முடிப்பதற்கும் ஒரு அம்மான்னு சிற்றன்னை ஒன்னே ஒண்ணு இருந்துட்டால் போதும்னு சொன்னான்.
குழந்தைங்க ரெண்டு பேரும்.
ஆமா. அப்போ இந்த வீரவர்மன் என்ன தெரிவித்தான் தெரியுமா? கல்யாணம் செய்து ஒரு மனைவி இறந்த பிறகு நான் மறுமணம் செய்து கொள்வதா?
ஆஹா
நான் கும்பிடக்கூடிய நமோ நாராயண மேல சத்தியமாக, ஆகாயம் அறிய பூமாதேவி சாட்சியாக நான் மறுமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டான்.
சத்தியமா சத்தியா. யார்? வீரவர்மன்.
ஆமா.
சரிதான்.
அவன் சத்தியத்தை நிறைவேற்றுகிறானா இல்ல சத்தியத்தை தவறுகிறானா அப்படி என்று சோதிக்க வேண்டும் என்று என் மனைவியாகி லட்சுமி உருவத்தை மாற்றி நான் லட்சுமி தாசியாக தன சபைக்கு வந்திருக்கிறேன் அல்லவா?
நிலைநாட்டுகிறானா தவறுகிறானா? மாத்தி.
அது மட்டும் கிடையாது, என்ன தங்கவர்கள் அப்புதாசி குப்புதாசி இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, கூப்பிடணும்.
அனைவர்களையும் கூப்பிடணும். அந்த வீரவர்மன் சிமாதானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே சென்று நாட்டியத்தை நடத்த வேண்டும்.
நடத்தணும்.
இந்த நாட்டியத்தை பார்த்து மசுங்கிறானா, நம்ம மேல ஆசைப்படுகிறானா, சத்தியத்தை தவறுகிறானா அப்படி என்று சோதிக்கணும்.
சோதிக்கணும்.
ரெண்டாவது வந்து சத்தியத்தை மறந்து நம்ம மேல ஆசை வைக்கிறானா, இல்ல சத்தியத்தை கடைபிடித்து பகவான் மேல சத்தியமே செய்து கொண்டமே எத்தனை பொண்ணு வந்து ஆடுனாலும் அவன் மேல நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு பக்தியா இருக்கிறானா அப்படி என்று சோதிக்கிறது மட்டும் கிடையாது.
ஆமா ஆமா. இருக்கிறானா?
நம்மளிடத்தில் இருக்கக்கூடியது அஞ்சன மையி, வசப்படுத்தக்கூடிய வசிய மையி.
மைய. ஆமா.
இந்த வசிய மைய அவன் தலையிலே வைத்து அவனை
ஏய்
என்ன மைய?
நம்ம பக்கம்
ஏய், அம்மா கிட்ட அஞ்சுல பையன் நானும் வச்சிருக்கிறேன்.
என்ன மைய? என்ன மையா? அஞ்சல மையா?
அஞ்சுல பிய, அஞ்சுல பிய, அஞ்சுல பிய.
அஞ்சல மையா?
எங்க போய் எடுத்துட்டு வந்த?
ஆங்க பெரிய கோயிலுக்கு போற வழி தானே பக்கமா.
அஞ்சலாக்கா எங்க இருக்கு? இந்த கூட்டத்துல எங்க கூட விடிய காலம் விளக்கமா தெரிஞ்சு வர போகுது.
ஏமா யாருமா அஞ்சுல? அஞ்சுல பிய நானும் எடுத்து வந்து வச்சிருக்கிறேன்.
ஏன் பக்கம் போறத? என் பக்கம் போனவன அது கிடையாது. அதை எடுக்கலாமா கையால?
ஏன் எட்ட இல்ல?
சீ, அதல்லப்பா, நான் சொல்லக்கூடியது அஞ்சன மையி.
மை தானே.
மை.
நீ அஞ்சல பீக்கெல்லாம் போவாத. அஞ்சன மையி. இந்த மையானது வசப்படுத்தக்கூடியது.
அஞ்சல எங்க போய் பீ பார்த்துக்கிட்ட போக முடியும்?
டே, இங்க வா. காலதாமதங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. மத்தாளத்துக்கு ஆளை கூப்பிட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா எங்கேயா கிடந்த கோயில் மூலம் அடிக்கிறவனை ஈத்தாந்து விட்டுக்கிட்டு வரோம் முடியும். ஒரு தவுள் ஒன்று வாங்கி கொடுத்துங்க. கோயில் குழஞ்சாப்ப கோயிலில் போய் உட்காந்து.
டவுல் வந்து.
அப்படி என்றால் இன்னைக்கு என்ன செய்வேன் தெரியுமா? அந்த வீரவர்மனிடத்திலே அவருடைய பட்டணத்தில் சென்று ஆடல் பாடல்கள் வைக்க வேண்டும். நாட்டியத்தை நடத்தணும். நாட்டியத்தை நான் மட்டும் நடத்தக்கூடாது. அதாவது தங்கைகளை அழைத்து தங்கையோடு சென்று நாட்டியம் ஆடணும். அந்த நாட்டியத்தை பார்த்து மெச்சி நம்மளோடு வசப்படுகிறானா இல்லை என்றால் அஞ்சன மைய வைத்து அவனை வசப்படுத்தி நம்ம பக்கம் கொண்டு வந்து அவன் சத்தியத்தை தவற வைக்க வேண்டும். அவன் குடும்பத்தை மனைவி ஒரு பக்கம் பிரித்து விட்டேன். இன்னும் பிள்ளைகள் ஒரு பக்கமும் இவன் ஒரு பக்கமும் தனி தனி தனியாகத்தானே பிரித்து சித்திரவதை செய்து கடைசி நேரத்தில் நான் செய்ததெல்லாம் தவறு என்று என்னிடத்துல மன்னிப்பு கேட்கும் போது அவன் குடும்பத்தை நான் ஒன்று சேர்த்து வந்தேன்.
ஆமா.
ஓடுவழியாகத்தானே சென்று
மனைவியாகிய லட்சுமி லட்சுமி தாசி அனுப்பியிருக்காரு.
ஆமா.
மாமா பொண்ணு அப்படாசு கூப்பிட்டு.
ஆமா, இருக்காங்க. போயிட்டு நான் கொண்டு வர சொன்னாங்க. சீக்கிரம் கொண்டுகிட்டு வா.
அப்படாசு.